இந்த அரங்கத்தில் கூடியிருக்கும் ஆன்றோர் பெருமக்களையும் சான்றோர் பெருமக்களையும் குருமகா சன்னிதானம் அவர்களையும் மாட்சிமை பொருந்திய உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்களையும் உயர் நீதிமன்ற நீதியரசர்களையும் தினமணி ஆசிரியர் அவர்களையும் மகாராணியார் மதிப்பிற்குரிய சாருபாலா தொண்டைமான் அவர்களையும் மற்றும் எங்கள் கம்பன் கழகங்களின் அத்துணை கம்பன் கழக தலைவர்களையும் எங்கள் கூட்டமைப்பை சார்ந்தவர்களையும் இதையெல்லாம் இதற்கெல்லாம் முதுகெலும்பாக இன்று இதை நடத்தும் எங்களுடைய மூத்த அண்ணன், எங்களுடைய கூட்டமைப்பின் தலைவர், எங்களுடைய எஸ் ஆர் அண்ணன் அவர்களையும் வணங்கி இந்த உரையை தொடங்குகின்றேன். பொதுவாக புதுக்கோட்டையில் பேசுவதென்றால் மனம் குதூகலமாக இருக்கும், ஆரவாரமாக இருக்கும். ஆனால் இன்று அதற்கு மாறாக ஒரு கனத்த இதயத்துடன் ஏதோ ஒரு முறைக்காக பேச வேண்டும் என்ற சம்பிரதாயத்திற்காக பேச வேண்டி இருக்கின்றது என்று அப்படி நம்மளை எல்லாம் ஒரு மீளாத்துயரிலே வீழ்த்திவிட்டு சென்று விட்டார் நம்மளுடைய அண்ணன் சம்பத்தண்ணன் அவர்கள். பிறப்பும் இறப்பும் மானிட வாழ்க்கையில் சகஜம் என்றாலும் சிலர் மரணத்தை மனம் ஏற்க மறுக்கின்றது. என்னதான் அதற்கு நாம் சமாதானம் சொல்லிக் கொடுத்தாலும் நம்மால் அதிலிருந்து மீண்டு வர மிகவும் கடினமாக இருக்கின்றது. பொதுவாக ஒரு மனிதன் இறந்தால் ஒரு மரணத்தினால் கண்டிப்பாக ஒரு துயரம் சிலருக்கு வரத்தான் செய்யும். சில மரணங்களால் ஒரு குடும்பத்தாருக்கு ஒரு இழப்பு, சில மரணங்களால் ஒரு உறவினர்களுக்கும் இழப்பு, சிலர் இழப்பினால் ஒரு சமூகத்திற்கு ஒரு சமுதாயத்திற்கு இழப்பாகும். ஆனால் நம்மளுடைய சம்பத்தண்ணனை போல் மாமனிதரின் இழப்பு இந்த இலக்கிய உலகிற்கே ஒரு பெரும் இழப்பாகும். இந்த உலகத்திற்கு ஜனமும் ஜனனமும் மரணமும் புதிதல்ல. இருப்பினும் சில மரணங்கள் தான் அது ஒரு சகாப்தமாகவும் சரித்திரமாக மாறுகின்றது. மனிதன் பிறக்கின்றான், வாழ்கின்றான், இறக்கின்றான். இது ஒரு சம்பிரதாயம், இது கட்டாயம், நம்மால் அதை தடுக்க முடியாது. ஒரு மனிதன் பிறப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அவன் அது ஒரு சம்பிரதாயம். சில சம்பிரதாயத்திற்காக அவன் வாழ்ந்து விட்டு போகின்றான், மீண்டும் மரணிக்கிறான். ஆனால் என்றொரு மனிதன் தன்னலமற்று தனக்காக இல்லாமல், அதாவது பேரளவில் சொல்ல சொல்ல அல்ல, முழுக்க முழுக்க சமுதாயத்திற்காகவும் சமூகத்திற்காகவும் தன்னை சார்ந்தவர்களுக்காகவும், அதுவும் தன்னூரில் மட்டுமல்ல, புதுக்கோட்டை என்றால் புதுக்கோட்டையில் நாம் வாழ்கின்றோம், நம் சுற்றார், அது மட்டுமல்ல, உலகத்தில் எந்த மூலையில் இருக்கும் நண்பர்களுக்காகவும் அவர்களினால் தனக்கு எந்த பிரயோஜனம் இல்லை என்று தெரிந்தும் அவர்களுக்காக மணிக்கணக்கில் தன்னுடைய உழைப்பை பயன்படுத்தி அவர்களுக்காக பாடுபட்டவர் நமது அண்ணன் சம்பத்தண்ணன் அவர்கள். அது மட்டுமல்ல, அவருடைய வாழ்க்கை என்பது நாம் ஒவ்வொருவரும் அதை பார்த்தால் வியப்பாக இருக்கும். எனக்கு முன்னே பேசிய பெரியவர்கள் கூட சொன்னார்கள், தனக்காக வாழாமல் ஒரு துளியும் கூட தனக்காக, தன் உடைக்காக என்று அவர் அதற்கு மட்டும் இருந்தால் போதும் என்று கூறியது, அதுவும் நம்மை போல் கேட்டதற்காக கூறியிருக்கார். அவர் மனதிலே அதற்கும் கூட நாம் ஒரு ஆதாயத்தை பெற வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் எக்கணமும் யாருக்கும் ஒரு மனிதநேயத்தோடு அனைவரையும் உயர்த்தி அவர்களுக்காக பாடுபட்டவர். இன்று நம்மோடு இல்லை. நாம் என்றுமே நம்மோடு இல்லை என்றாலும், உடலளவில் நம்மோடு இல்லை என்றாலும், நம் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் அவள் என்றும் குடியிருப்பார். அது மட்டுமல்ல, அவருடைய நினைவாக இந்த ஒரு மாபெரும் கூட்டத்திற்கு வந்தவர் ஒவ்வொருவரும் அவருடைய உள்ளத்தில் எனக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொருக்காகவும் அவர் ஏதோ ஒரு பணியை செய்திருப்பார். ஏனெனில் என்னை பொறுத்தவரை நான் அவர் இருக்கும் இடத்திலிருந்து முன்னூறு கிலோமீட்டர் அந்த தள்ளி இருந்தாலும் கூட, என் தந்தை இழந்தபின் என் மனம் வாடி இருக்கும் பொழுது அவர் வெறும் இலக்கிய பேச்சாளர் மட்டுமல்ல, என்னை பொறுத்தவர் அவர் ஒரு பெரிய ஹியூமன் கவுன்சிலரும் கூட. பல மணி நேரம் தினமும் அவருடைய நேரத்தை வீண் பண்ணி, தினசரி, ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, பல நாட்கள் என்னோடு செல்போனிலே உரையாடி அப்படி ஒரு மனத்திற்கு ஒரு திடமாக பேசி ஒரு ஆறுதல் கூறக்கூடிய ஒரு மாமனிதர்.
இந்த இடத்திலே அவரை பற்றி கூற வேண்டும் என்றாலும் கூறிக்கொண்டே போகலாம். எந்த இடத்திலே நாம் அவரை பற்றி பேசினாலும் மணித்துளிகள் எல்லாம் பத்தாது. ஆனால் இன்று காலதாமதம் கருதி இதற்கு பின் மாபெரும் அறிஞர்களும் நீதியரசர்களும் பேச இருப்பதால் என்னோட உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பெருமக்களே, கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி.